போட்டித் தேர்வுக்கு தயாராக இருக்கக்கூடிய நண்பர்கள் அனைவரையும் Discover Yourself channel சார்பாக வரவேற்கின்றேன். இன்னைக்கு நம்முடைய Discover Yourself சேனல்ல பார்க்கக்கூடிய ரொம்ப முக்கியமான விஷயம், வாய்ப்பை தவற விட்டவர்கள், அதாவது போட்டித் தேர்வில் வெற்றியினுடைய உச்சி வரைக்கும் சென்றுவிட்டு வெற்றி அடையாமல் இருப்பதற்கான ஒரு சிறப்பான பதிவை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். பொதுவாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நிறைய பேர் CV போயிட்டு வந்திருப்பீங்க. அவங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு want of one mark two mark அந்த மாதிரி உள்ள நிலைமையில இருக்கவங்க போயிட்டு வந்திருப்பீங்க. ஸோ உங்களுக்கான வாய்ப்பு வந்து விடுபட்டு போயிருக்கும். அதற்கான காரணம் என்ன அப்படின்னா, நீங்கள் எல்லாமே வந்து அந்த பார்டரில் இரு இருக்கக்கூடிய விஷயமாக இருந்தாலும் நீங்கள் அந்த ஒரு மார்க் அல்லது இரண்டு மார்க் எடுத்திருந்தீங்க, கூடுதலாக எடுத்திருந்தீங்கன்னா நீங்கள் உள்ள, மற்றவங்க வெளியில். ஸோ இது வந்து எப்படி இது நடைபெறுகிறது அப்படின்னா, சரியான உங்கள்கிட்ட வந்து இந்த திட்டம் இல்லை, இல்லைன்னா லேம் எக்ஸ்கியூஸ் என்று சொல்லக்கூடிய எதையாவது நீங்கள் வந்து அதிகப்படியான முக்கியத்துவம் கொடுக்காம இருந்திருப்பாங்க. உதாரணமாக பார்த்தீங்க அப்படின்னா ஜிகே வச்சுக்கலாம். ஜிகே வந்து ஒரு பெரிய கடல், உங்களுக்கே தெரியும். ஸோ அதில் நிறைய விஷயங்கள் இருக்கும். அப்போது ஒரு எட்டு யூனிட் இருக்குது, இது போக கரண்ட் அஃபேர்ஸ் இருக்குது. அந்த எட்டு யூனிட்னா அது ஒய்டு ஆஸ்பெக்டாக இருக்குமே, எப்படி நம்ம கவர் பண்ணலாம், வர்ற வரைக்கும் எழுதுவோம், நம்ம வந்து சப்ஜெக்ட்ல அதிக மதிப்பெண்கள் எடுத்துடலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில வந்து அதை நீங்கள் விட்டு போயிருப்பீங்க. அது மெயினான காரணமாக இருக்கலாம். இரண்டாவது பார்த்தீங்கன்னா சைக்காலஜி. நான் திரும்ப திரும்பவும் சொல்லுவேன், சைக்காலஜி வந்து ஒரு டிசைடிங் ஃபேக்டராக கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். ஸோ அந்த டிசைடிங் ஃபேக்டராக இருக்கும் பொழுது அதுக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்காம இருந்திருந்தீங்க, இல்லை அதில் குறைவான மதிப்பெண்கள் எடுத்திருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த விளிம்பில் நீங்கள் இருந்திருப்பீங்க. மூன்றாவதாக தான் நான் சப்ஜெக்டை சொல்லுவேன். அதிகப்படியாக நூற்றி பத்து மதிப்பெண்கள் வந்து சப்ஜெக்டுக்காக இருந்தாலும் கூட அந்த சப்ஜெக்டுக்காக நம்ம ஓரளவுக்கு தான் வந்து சக்சீட் ஆக முடியும். ஆனால் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக நம்மளுடைய அந்த பேட்சில் சேர்ந்தவங்க ஒரு தமிழ் சப்ஜெக்ட் அதிகப்படியான மதிப்பெண்கள் எடுத்திருக்காங்க, நைன்டி நைன்டி ஃபைவ் வரைக்கும் எடுத்திருக்காங்க. ஆனால் சைக்காலஜியில் ஒரு மதிப்பெண்கள் கூட எடுக்க முடியல. ஸோ இந்த மாதிரி ஒரு ரொம்ப ரேர் கேஸாக இருப்பாங்க. ஏன்னா நம்ம ஒரு கோல்டு மெடலிஸ்டாக இருந்தாலும் கூட அதிகபட்சமாக ஒரு தொண்ணூறு மதிப்பெண்கள் தான் வாங்க முடியும். இன்னைக்கு தொண்ணூறு நூறு என்பது வந்து அதிகப்படியான மதிப்பெண்களாக தோன்றினாலும் கூட வெற்றிக்கான மதிப்பெண்கள் இல்லை என்பதுதான். கட் ஆஃப்ல நீங்க வரமாட்டீங்க. முன்னால போட்டித் தேர்வு அப்படின்னா பாஸ் பண்ணா போதும் அப்படின்ற நிலைமை மாறி அதிகப்படியான மதிப்பெண்கள் எடுப்பவர்கள் மட்டுமே நீங்க வந்து ஜெயிக்க முடியும். அதான் நம்ம வந்து ஒரு கிரேட் சேயிங்ஸ் சொல்லுவோம், aim sky the sky says. அதாவது வானத்தை தொட வேண்டும் என்று நம்ம முயற்சித்தா தான் எவரெஸ்ட் சிகரம் ஏற முடியும். எவரெஸ்ட் ஒரு எவரெஸ்ட் சிகரத்தினுடைய உயரம் கிட்டத்தட்ட ஒரு எட்டாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி எட்டு மீட்டராக இருந்தாலும் வானம்ன்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது ஒரு எல்லையே கிடையாது. ஸோ அங்கே போகணும்னு நினைச்சா தான் நாமும் ஜெயிக்க முடியும். அப்போ நீங்கள் உங்களுடைய டார்கெட் என்னவா இருக்கணும்னா, நான் one fifty out of one fifty எடுக்கணும் சார். அது எப்படி sir one fifty out of one fifty எடுக்க முடியுமா அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக எடுத்துங்க, நம்ம தமிழ்நாட்டை சார்ந்த ஒரு மாணவர் நீட் தேர்வில் seven twenty out of seven twenty எடுத்தார் எடுத்தார் பொதுவாக நம்ம எடுக்க முடியாது தான், காம்படிட்டிவ் Exam இல் வந்து அதிகப்படியாக இல்லை. ஒரு நூற்றி முப்பது முப்பத்தி எட்டு வரைக்கும் வரலாறு சில மாணவர்கள் எடுத்திருக்கிறாங்க.
நம்மளுடைய டிஆர்பியை பொறுத்த மட்டும் மற்ற சப்ஜெக்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி இருபதை கூட தாண்டாதுங்க, அதுக்கு மேலே வராது. அப்போது நம்ம அந்த டார்கெட்டாவது வச்சுக்கணும். நான் நூற்றி ஐம்பது எடுக்கணும்னு நினைங்க, கண்டிப்பாக வந்து ஒரு நூற்றி இருபது அந்த மாதிரி உங்களுடைய மதிப்பெண்களை உயர்த்தும் பொழுதுதான் நீங்கள் உயர்த்தப்படுவீர்கள். அப்படி இல்லாமல் நாம் வந்து நம்மளுடைய ப்ரிப்பரேஷன் வந்து ஏனோ தானோ என்று இருந்தாலோ அல்லது ஒரு சிங்கிள் ஆஸ்பெக்டை கூட நீங்கள் ஒமிட் பண்ணீங்கன்னா அதுவே உங்களுக்கு வந்து ஒரு பெரிய டேஞ்சராக இருக்கும். நீங்கள் தெரியும், ஒரு பெரிய டேம் இருக்குது, சின்ன ஓட்டை தான், அது என்ன ஆகும், பெரிய லெவலில் அது உடச்சிட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதை போன்றது தான் எதையுமே ஒமிட் பண்ணாதீங்க. ஜிகேல எட்டு யூனிட்னா எட்டையும் கவர் பண்ணுங்க. ஒரே ஒரு கொஸ்டின்ஸுங்க, புக்ஸ் ஆதர் கேட்டிருக்கு, அந்த புக்கு யார் எழுதுனான்னு தெரியலன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சாதாரண கேள்வி, நம்ம எப்படி என்ன பண்ண முடியும்? இல்லை ஒரு சுதந்திர போராட்டத்தை பற்றி கேட்டிருக்கிறாங்க, இல்லை ஒரு தலைவரை பற்றி கேட்டிருக்காங்க, இல்லைனா ஒரு ஜாகிரபியில் ஒரு கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க, இல்லை ஸ்போர்ட்ஸ் சம்மந்தமாக கேட்குறாங்க, நமக்கு தெரியலை அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக பார்த்தீங்கன்னா நம்மளால் மதிப்பெண்கள் எடுக்கவே முடியாது. ஏரியா குறைவாக இருந்தாலும் நம்ம சிறு வயசுலேருந்து படிச்சிருப்போம் ஜிகே பொறுத்த மட்டும். அப்பப்போ வாசிக்கக்கூடிய பழக்கம் இருந்தாலே அதில் பத்துக்கு பத்து மதிப்பெண்கள் எடுத்து விடலாம். ஒன்பது மதிப்பெண்கள் வேணாங்க, ஒரு ஆறு மதிப்பெண்கள் வச்சுக்கோங்க. சைக்காலஜியை பொறுத்த மட்டுக்கும் சாதாரணமாக நீங்கள் வந்து படிச்சீங்கன்னா ஒரு இருபது இருபத்தி ஐந்து மதிப்பெண்கள். ஸோ இருபத்தஞ்சு ப்ளஸ் ஒரு ஆறு முப்பத்தோரு மதிப்பெண்கள். அப்போ நீங்கள் ஒரு எண்பது மதிப்பெண்கள் சப்ஜெக்ட்ல வாங்கினீங்கன்னு சொன்னால் நூற்றி போது நூற்றி பதினோரு மதிப்பெண்கள், கிட்டத்தட்ட ஒரு மூன்று டிஜிட் மதிப்பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தாராளமாக வந்துடும். அதனால இந்த வாய்ப்பை நழுவ விட்டவர்கள் அல்லது ஒரு மார்க் இரண்டு மார்க்ல போனவங்களுக்கான முக்கியமான விஷயம் இதுதான். எதையும் ஒமிட் பண்ணாதீங்க, எல்லாத்தையும் படிங்க. ஜிகே சைக்காலஜிக்கு அதிக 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 முக்கியத்துவம் கண்டிப்பாக கொடுங்க. அது ஏதோ ஒரு வழியில வந்து நீங்க படிச்சுதான் ஆகணும், வேற வழியே இல்லை. சப்ஜெக்டை பொறுத்த வரைக்கும் நீங்க எஃபோர்ட் எடுத்திருப்பீங்க, ஸோ அது போதுமானது. ஆனால் கூடுதலாக ஒன் தேர்ட் இருக்கக்கூடிய நாற்பது மதிப்பெண்கள், ஒன் ஃபிஃப்டியில் நாற்பது மதிப்பெண்கள் இருக்கு சைக்காலஜியும் ஜிகேயும் சேர்ந்து, எக்ஸப்ட் கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு தனி. இவங்க நீங்க அதிகப்படியான முக்கியத்துவம் கொடுத்தால்தான் நீங்க வந்து வர முடியும். நீங்க பாத்தீங்கன்னா ஒரு கட் ஆஃப் வந்து சே ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நூத்தி ஒண்ணுன்னு வச்சுங்களேன், நூத்தி ஒண்ணு மதிப்பெண்கள் எடுத்து அத்தனை பேரையுமே கூப்பிட்டுருப்பாங்க. அப்போ அந்த நூத்தி ஒரு மதிப்பெண்கள் கட் ஆஃப்ல ஒரு முந்நூறு பேர் வருவாங்க. ஆனா நம்பர் ஆஃப் போஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா அந்த இடத்துல அந்த நூத்தி ஒண்ணுக்கு கடைசியா இருக்கக்கூடிய ஒரு ஒரு நபருக்கு தான் கொடுக்கப்படும் வாய்ப்பு. ஆனா நூறு பேர் சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன்ல வந்திருப்பீங்க. அதுல யாராவது ஒருத்தர் ஒரு மதிப்பெண்கள் கூடுதலா எடுத்திருந்தால் கூட அந்த வாய்ப்பு உங்களுக்கு வழங்கப்படும். இப்போ உங்களுடைய நிலைமையை நீங்க புரிஞ்சுக்கணும். ஒரு மதிப்பெண்ல எனக்கு போயிருச்சுன்னு சொல்லியிருப்பீங்க. ஆனா உங்களோட எத்தனை பேர் சிவி வந்திருப்பாங்க, உங்களை மாதிரியே நூத்தி ஒரு மதிப்பெண்கள் எடுத்திருக்காங்கன்னா நூத்தி ஒன்னோட கட் ஆஃப் நின்றுது. நூத்தி ஒரு மதிப்பெண்கள் எடுத்தவங்க நூறு பேரா இருக்கலாம், ஐம்பது பேரா இருக்கலாம், பத்து பேரா இருக்கலாம், ரெண்டு பேரா கூட இருக்கலாம். ஆனால் அந்த ஒரு மதிப்பெண்ணால் உங்களுடைய வாழ்க்கை தொலைந்து போகும் என்பதை நீங்க மறக்கக்கூடாது. ஸோ ஒவ்வொரு மதிப்பெண்ணும் உங்களுடைய எக்கனாமிக் ஸ்டேட்டஸை உயர்த்துகிறது. ஒவ்வொரு மதிப்பெண்ணும் உங்கள் மாசத்துக்கு நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் சம்பளத்தை வாங்கி தருகிறது அப்படின்ற மாதிரி ஒரு எய்மை வச்சுக்கோங்க. திரும்பவும் சொல்றேன், ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போது கரெக்டாக கிராப் பண்ணிக்கணும். அப்போதான் வந்து நம்ம வந்து ஜெயிக்க முடியும். திரும்பவும் சொல்கிறேன், aim high the sky says. மேலே உள்ள வானத்தை தொடுவதற்கு முயற்சி செய்தால்தான் நீங்கள் வந்து எவரெஸ்ட் சிகரத்தை அடைய முடியும். அதை போன்றதுதான் உங்களுடைய எய்ம் நூற்றி ஐம்பதாக இருக்கட்டும். கண்டிப்பாக வந்து நீங்கள் அதிகப்படியான மதிப்பெண்கள் எடுத்தீங்கன்னா உள்ளே போக முடியும். அதனால் இந்த ஒரு மதிப்பெண் போனவங்க, சிவி போயிட்டு வந்தவங்களுக்காகத்தான் நான் இவ்வளவும் பேசிகிட்டு இருக்கேன். அதனால் திட்டமிட்டு படிங்க. எதில் விட்டுட்டீங்க அப்படிங்கிற ஒரு அனாலிசிஸ் போடுங்க. சப்ஜெக்டில் அதிகமாக வாங்கியிருக்கீங்களா, எஜுகேஷன் சைக்காலஜியில் எவ்வளோ மார்க் வாங்கியிருக்கீங்க, ஜிகேல எவ்வளோ மார்க் வாங்கியிருக்கீங்கிற ஒரு அனாலிசிஸை போடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிடும் எதில் நீங்கள் வந்து பிஹைண்டாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு ஒரு கூடுதல் முக்கியத்துவம் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் உள்ளே வந்துடலாம். நீங்கள் பிரத்யேகமாக வேறு எதுக்கும் போக வேண்டிய அவசியமே இல்லை. சிவி போயிட்டு இருந்தவங்க நல்லா ஞாபகம் வச்சுங்க. அடுத்து உங்களுக்கான வாய்ப்பை பிரகாசிப்படுத்திக் கொள்ள இந்த வாய்ப்பை வந்து கரெக்டாக வந்து யூஸ் பண்ணுங்க. நிச்சயமாக நீங்கள் வந்து வந்துடலாம். ஸோ இந்த வருடம் சிவிக்கு போயிட்டு வந்தவங்க அடுத்த வருடம் உறுதியாக வெற்றி அடைய முடியும். தொடர்ந்து இதை பல சப்ஜெக்ட் சார்ந்த நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் Discover Yourself சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட திரு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனையும் மறக்காம செலக்ட் பண்ணுங்க. அடுத்து முக்கியமானதாக வரக்கூடிய மண்டே முதல் psychology மற்றும் ஜிகேக்கான பிரத்யேக வகுப்பு மற்றும் test batch நடைபெற இருக்கிறது. அதற்கு வேணுங்கிறவங்க கீழே தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல கண்டென்ட் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.